மச்சானோட பிறந்த நாள்.
Thank you.
இருக்கு. அந்த பக்கம் பார்த்தா கருப்பு கலர்ல இருக்கு தண்ணி. அதனால எனக்கு மண்டையெல்லாம் சுத்துது. இங்கிட்டுனா பரவாயில்ல, அதான் ஒன் சைடு இப்படி வந்துடணும். தான் சொல்றாரு, இது விஷக்காய், உனக்கு வவுத்தால போக போகுது, இதெல்லாம் பறிச்சு திங்காத, வாந்தி வரப்போகுது அப்படின்னு அவர் சாப்பிடவே இல்லை. நான் தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எல்லாமே மழை பெய்யறப்ப. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படிப்பா இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு தெரியல, பசங்க கேட்டாங்க, அம்மா பன்னீர் பட்டர் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து அவ்வளோவா பிடிக்காது, இருந்தாலும் குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டாங்க, சமைச்சிருவோம் அப்படின்ட்டு சமைச்சாச்சுங்க. காலையில் வந்துட்டு ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இந்த பன்னீர் வந்து சமையல் பண்ணி ரெடி ஆயாச்சு. எனக்கு என்னமோ அதோட டேஸ்ட் வந்து அது பிடிக்கிறதே இல்லை. அமுல் பொடியை வந்து அது சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வருது. உங்களுக்கு அப்படி இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோட வீட்டுக்காரவங்களோட, அதாவது ஹஸ்பண்டோட பிறந்த நாளுங்க. மறக்காமல் எல்லாருமே வந்து வாழ்த்து சொல்லிட்டு போங்க. மச்சானுக்கு பிறந்த நாளுக்கு வந்து நம்ம ஷர்ட் எடுத்துகிட்டு வந்தோங்க. இந்த ஷர்ட்டு தான். கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ஓப்பன் பண்ண கொடுத்துடலாமா? ஜெயா அவரு வரங்களே, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நிறைய அந்த இதெல்லாம் குத்தி வச்சிருப்பாங்க, ஊசி மாதிரி. அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களை காமிக்கலாமா? ஹாப்பி பர்த்டே மச்சான். Many more happy returns of the day dear.
Thank you.
நாங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க, ரிப்பனை நீங்களே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான்.
நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமகன்.
எது?
மூத்த மருமகன் என்ன?
சூப்பராக இருக்கு மச்சான். ஆ நல்லா இருக்கு உங்களுக்கு இந்த பிஸ்தா கிரீன் கலர் சூப்பராக செய்கிறது, சூட் ஆகுது.
சூப்பராக இருக்கா?
ம், நீ ஏற்கனவே அழகன், அந்த அழகனுக்கு ஒரு பிஸ்தா கிரீன் ஷர்ட்டு போடவும் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மக்களே எல்லாரும் மாமா மச்சானுக்கு விஷ் பண்ணிருங்க. சூப்பராக இருக்கு மச்சான்.
காமிங்க. நல்லா இருக்கு. சந்தோஷமா கோயிலுக்கு போயிட்டு வரணும். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து வேலை எதுவும் செய்யலைங்க. வேடையாயிடுச்சு இல்லையா, அதனால் வந்துட்டு தோட்டத்து வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம கடையில் தான் இருந்தோம். கடையில் இருந்துட்டு சரி என்ன சமைக்கிறது அந்த மாதிரி பிளானெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அப்போ பசங்களும் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு பிரியாணி தான் பிடிச்சிருக்கு, அதவே பண்ணி கொடுங்க அப்படின்னு. வீட்டுக்காரவங்ககிட்ட கேட்கவும் சரி அப்படின்ட்டாரு. என்னமோ பெருசாக ட்ரீட்டெல்லாம் கொடுக்குறே அப்படின்னீங்க, எங்கே அப்படின்னு கேட்டோம். அதெல்லாம் வேண்டாப்பா, ரொம்ப காசு செலவழியோ, நம்ம வீட்லேயே சமைச்சு சாப்பிட்டுக்குருவோம், அதுதான் நம்ம உடம்புக்கும் நம்மளுக்கும் நல்லது அப்படின்னாரு. சரி நம்ம மச்சான் சொல்லிட்டாரு, அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு தாங்க. சரி வாங்க வீட்டில் போய் இன்னைக்கு என்ன சமையல் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன், வாங்க போகலாம். கடை சவாலா.
சவோள വിളിക്കണോ?
அதாவது கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. பிறந்த நாள் அதுவுமா வேற எதுவுமே செய்யலை. கேக் கட்டிங் எல்லாம் நம்மளுக்கு இல்லை இல்லைன்னு இல்லை வேணாம் அப்படின்ட்டு அதுக்கு பதில் நம்ம வேற ஏதாவது பண்ணிக்கிறது. இப்போ வந்துட்டு பிரியாணி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அது வந்தால் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வரும்போதே சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம் கடையிலேருந்து. இது கொஞ்சம் வெள்ளனாவே கடையெல்லாம் அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பசங்களை வந்து கொஞ்சம் முன்னாடியே விட்டுட்டோம். பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால கொஞ்சம் படிக்கட்டும் அப்படின்ட்டு. பையனை இன்னைக்கு எக்ஸாம் இருந்தால் முடிச்சுட்டு வந்தனால அவன் ஃப்ரீயாக இருந்தான். நானும் இச்சாயனுமேவும் கடையில் இருந்துட்டு இப்போ தான் போய் கறியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் காய்கறிகள் தேவையானது, பெரிய வெங்காயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தோம். மல்லி இலை புதினா இலைலாம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது, கிடைக்கல. அப்புறம் கொஞ்சம் போல் அங்கே கிடந்துச்சு. அவர் சொன்னார் இவ்வளோதாம்மா இருக்குட்டாங்க. இனி வந்து சமையல் இறங்கிட வேண்டியதான், வெள்ளனை சமைச்சு வெள்ளனை சாப்பிடணும் அப்படின்ட்டு. சரி வாங்க, இன்னைக்கு வந்துட்டு பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் எப்படி பிரியாணி செய்யணும் காமிக்கணுமா? வேணாம். காமிக்கணுமா? எல்லாரும் செய்கிற மாதிரி தாங்க, ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும் தெரியாமல் இருக்கும், அவ்வளோதான். அப்படிதானே? அப்படிதானே சாயா?
இப்படிதான்.
பிறந்த நாளுக்கு இன்னைக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க எங்களுக்கெல்லாம்? என்ன வாங்கி கொடுத்தீங்க? இவர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்னைக்கு உங்களை கூட்டிட்டு போய் பிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னா, பிறந்த நாள் இது ட்ரீட் கொடுக்குறேன் அப்படின்னு. இன்னைக்கு நாங்கள் வெளியில போய் சாப்பிடுவோமே, எங்களுக்கு சேரவே இல்லைங்க. அதனால பயந்துக்கிட்டு சாமி எங்களுக்கு வெளி ஃபுட்டெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்ட்டு வெளியில போய் ஃபுட் எடுத்துட்டு வந்தா பிங்கி ஒரே வாமிட்டிங்க. இவருக்கு வவுறு வலி, எனக்கு வவுறு வலி, எல்லாத்துக்குமே அப்படிதான் இருந்துச்சு. அதனால வெளி ஃபுட்டு வந்து கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால சரி பிரியாணி தானே, நம்மளே அரை மணி நேரம் வேலை செஞ்சால் சரியா போயிடும். கொஞ்சம் அதிகமாக சமைச்சிட்டோம் அப்படின்னா பசங்களா இருந்தாலும் சாப்பிட்டுக்குருவாங்கல்ல. பெரிய வெங்காயம்னு பேர் வந்தது வந்துச்சு, அதனாலயே என்னவோ தெரியல ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. என்ன என்ன சாயா?
பெரிய வெங்காயம். இதுதான் பெரிய வெங்காயம்.
ஆமா, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
பெருசாக இருக்கிறதுனால பெரிய வெங்காயம். ஆ, பலாரி.
பல்லாரி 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 வெங்காயம் அப்படிம்பாங்க.
சிறுசான சின்ன வெங்காயம்.
ஆமா, இது வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். பிரியாணிக்கு வந்து இப்படி நீட்டு நீட்டமா.
அஜோ கொஞ்சம் தக்காளி கழுவிட்டு வந்து கூட. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, பெரிய வெங்காயம், மல்லி இலை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சிக்கனுமே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நான் வந்து எப்படி வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா அப்படியே வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்றல, அதான் தண்ணி விட்டு வேகுது. இனி இது வந்து ஃப்ரை ஆகணுங்க. நம்மளுடைய சிக்கன் பாருங்களேன், அப்படியே சூப்பராக வெந்துட்டுருக்கு. தண்ணியெல்லாம் வத்திருச்சு பார்த்தீங்களா? இனி நல்லா தண்ணி வற்றி நல்லா சுருண்டு வரணும். அப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ண மாதிரி எடுக்கணுங்க. நல்லாவே ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணதை எடுத்து அதில் கொஞ்சம் தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு வதக்கி அது ஒரு டிஷ்ஷாக எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் போல் மட்டும் பிரியாணிக்கு தேவையானதை மட்டும், அதாவது இப்போ சாப்பிட்றதுக்கு அளவான பிரியாணி மட்டும் தான் பண்ண போகிறோம். அதுக்கு மட்டும் இதில் வச்சுக்கலாமா? நம்மளுடைய சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து கேரளா ஸ்டைல் மக்களே. அங்கே தான் பெரிய வெங்காயமெல்லாம் அப்படியே நல்லா இப்படி இப்படி இருக்கும். ஊர்லனா ஊர் குழம்பு அப்படின்னா நம்ம இதெல்லாம் அரைச்சி ஊற்றிடுவோம் இல்லையா? இது வந்து இப்படி தான் பிடிக்குது. அடுத்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். தக்காளி, பெரிய வெங்காயம், மசாலா பொடி எல்லாம் போட்டு அதை சிக்கனை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அந்த எண்ணெயில போட்டு பொரிச்செடுக்காம இந்த மாதிரி பண்ணா ஆயில் கம்மியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால இதை பார்க்கும் போது என்ன தோணுது உங்களுக்கு?
பட்டர் சிக்கன் மாதிரியே இருக்கு.
பட்டர் சிக்கன் மாதிரியா? எப்படி இருக்கு? பார்க்க நல்லா இருக்கா?
பட்டர் சிக்கன் மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
சூப்பரா இருக்கு. pepper எல்லாம் போட்டிருக்கேன்.
pepper போட்டிருக்கு, அந்த தக்காளி,
ஆமா, தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கேன், சபோலா எல்லாமே போட்டு இது ரெடி ஆயிட்டு இருக்கு.
அந்த சவோளையக்கா சைட்லேயே பார்க்கலாம்.
குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இனி பிரியாணி வைக்கணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க சமையலெல்லாம் செஞ்சு முடிக்கவும். பசி வேற வவுற கிள்ளுது. சரி சாப்பிட்ருவோம், சாப்பிட்டோன்னே படுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லுவாங்க. அதனால் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப வந்துட்டு சமையல் வீடியோலாம் எடுக்க முடியல, அதனால தாங்க. இது வந்து மறுநாள் காலையில் நம்மளோட சப்ஸ்கிரைபரோட தோட்டம் பார்க்க நம்ம போகிறோமுங்க. வாங்க உங்களையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். ஆமாம், இன்னைக்கு மச்சானும் அஜோவும் ஒரே கலரு, பிங்கி நானும் ப்ளூ போட்டிருக்கோமே. யா பிங்கி வந்து ஸ்கூலுக்கு போகிறா, எக்ஸாம் இருக்கு. அஜோ வந்து இன்னைக்கு கடையை பார்த்துக்க போகிறான். நானும் இச்சாயனுமே சேர்ந்து ஒரு இடம் பார்க்க போகிறோம். சரியா? சொல்லுங்க சொல்லுங்க மாமா குட்டி.
சரி போயிட்டு
மாமா குட்டி வந்து பர்த்டே போய் தாடியில வச்சு ரொம்ப அழகா இருக்காரு.
<laughs>
என்ன என்ன அலீனா? அலீனாவுக்கு மூக்கு குத்தி இருக்கோங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. பர்த்டே வருது அவளுக்கு அடுத்த வாரம், அதனால மூக்கு குத்தியாச்சு, மூக்குத்தி வேணும் அப்படின்ட்டு அதான் மூக்கு குத்தி இருக்கோம்.
சூப்பர். சரி போலாமா? பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
நீங்க யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் நீங்க கேளுங்க, உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. சொல்லுங்க.
எல்லா உறவுகளுமே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்காங்க. பிங்கி நல்லா இருக்கீங்களா?
എനിക്ക് വരത്തില്ല.
நல்லா இருக்கீங்களான்னு கேளு. கேளு பிங்கி.
അമ്മച്ചി ഇപ്പൊ എനിക്ക് വരത്തില്ല.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லு. நல்லா இருக்கீங்களா?
അമ്മച്ചി പിന്നെ പറയാം.
சொல்லு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆஹா, ஆகாயமெல்லாம் பார்க்க சூப்பரா இருக்கு. அது என்னதுடா? சூப்பரா இருக்க. இன்னைக்கு வெயிலு கொஞ்சம் இருக்கு, மழையும் கொஞ்சம் இருக்கு. அதனால இவங்க வந்து நம்ம கடையில வந்து ஜாமான் வாங்குவாங்க தெரியுமா உங்களுக்கு? KR Vijaya நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இங்க தோட்டம் இருக்குங்க. நிறைய இடம். என்ன விஜயா,
எங்க வீடு இங்கிருந்து மேலே ஏறி போகணும்.
அது இவங்க என் வீட்டுக்காரோட இடமும் அங்க இருந்துச்சு. அது பக்கத்துல தான் இருந்துச்சு.
கூடம்பாறை ஸ்டேட்.
இதெல்லாமே வித்துட்டாங்க போல. என்ன இருக்கா என்னன்னு தெரியல இப்ப சரியா.
இந்த சைடுலேருந்து அங்கே வரைக்கும் விடும். நம்ம இடத்துக்கு சைடு தான் பவுண்டரி. அந்த பவுண்டரியில இந்த தோட்டத்தில் நிறைய ஆனை வரும்.
ம்.
அங்கிருந்தா நம்ம தோட்டத்தில் ஆனை இறங்கி வந்துடும். மழை காலத்தில் இடத்தைத்துல எல்லாம் ஆனை இறங்கி வந்துடும். ஃபால்ஸ் இருக்கு.
நீங்க இதுல எல்லாம் நடந்து போயிருக்கீங்களா?
நான் இந்த வழியெல்லாம் நடந்து போயிருக்கேன். இங்கேருந்து குறுக்கு வழியெல்லாம் ஏறி அப்படி நடந்து போய் வழி இருக்கு. நாங்கள் இங்கே இந்த தண்ணி இருக்கு, நிறைய தண்ணி ஒழுகிட்டு இருக்கு. இங்கே எல்லாம் இறங்கி குளிச்சு காலை கழுகி அப்படி இந்த வழி ஏறி போயிடும்.
இதுதான் அந்த அருவி. இப்ப தண்ணி கம்மி ஆயிடுச்சு. நிறைய ஓசு போட்டிருக்காங்க தண்ணி குடிக்க, தண்ணி கொண்டு போக. எல்லாமே தோட்டம்.
ஒரு ஆட்டோ இருக்கு.
இது வந்து மூணார் குமுளி ரோடுங்க. மூணார் குமுளி, குமுளி தேக்கடி. அந்த ரோடு தான் இது. இங்க வந்து நீலக்குறிஞ்சி பூத்து இருந்துச்சு. நாங்க போய் பார்த்தோம் 2 வருஷம் முன்னாடி.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வெறும் சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைபராக இருந்து இப்போ நம்மளை ஃபேமிலியில் ஒருத்தவங்களா மாறிட்டாங்க. ஆமாங்க, போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்பாவும் அம்மாவும். போடிநாயக்கனூரில் தான் வீடு இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம ராஜகுமாரிலேருந்து கொஞ்சம் தூரம் போகிற இடத்துல தோட்டம் இருக்குங்க. அவங்க தோட்டத்தை தான் நம்ம வந்து அவங்க இடத்த பார்க்க போயிருந்தோம்.
ஆனா
காப்பி நல்லா போட்டுருக்கு.
இடமெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
வாசமே தனியா இருக்கு.
ரொம்ப இயற்கை கண்கொள்ளா காட்சி அப்படி கொட்டி கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க.
இது வந்து காப்பி பூவுங்க. காப்பி பூ சீசன் தான் இப்போ. ரொம்ப வாசமாக இருக்கும். பூவெல்லாம் அப்படியே பூத்து குலுங்குது. தேனீக்கள் வந்து அங்கங்கே மொய்ச்சிக்கிட்டே இருக்குது தேன் எடுக்கிறதுக்கு. இதுதாங்க வீடு. அவங்க வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க. அதாவது ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா, அதனால அதே மாதிரி தான் அது ஏலத்தோட்டம் சுற்றி அவங்களோட இடம் தாங்க. அந்த இடத்துக்கு நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக ஒரு அழகாக வந்து தங்கிட்டு போகிற மாதிரி சிம்பிளான ஒரு வீடு கட்டியிருக்காங்க. பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் தாக்கம் வந்து அதிகமாக தான் இருக்குது அங்கேயுமேவும். அதனால தான் இந்த பச்சை நெட்டெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. அப்படி கட்டினா தான் அந்த ஏல செடியெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்க முடியும்.
வெடிப்பலா மரம். இது வந்து அந்த சீப்பு மாதிரி இருக்கு பாருங்க.
வடிப்பழம். ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா, முள்ளு தெரியும் கையில.
முள்ளு முள்ளுமா, அந்த முள்ளா இருக்கு. காலெல்லாம் நம்ம நடந்து போறப்ப இப்படி இருக்குமா, அந்த இப்படி கிடக்கும்
கேட்குதா? ஆமாம்.
ஆ.
தெரியா. அப்ப எல்லாம் யாரு அவ்வளவா செருப்பு போட மாட்டாங்கல்ல.
செருப்பெல்லாம் ஆமா ஆமா ஆமா.
இப்படி மிதிச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சீப்பு மாதிரி ஒட்டும்.
அப்படியே காலோட ஒண்ணு.
இந்தா இப்படி பயமா இருக்கு, கால் கூசுது.
பயமா இருக்கு இப்ப மிதிக்க.
உள்ளார இது இருக்குது. உள்ளார ருத்ராட்சம் இருக்கு.
ருத்ராட்சம் இருக்கா?
மேலே
ஆ ஆ கொஞ்சம் நீளமாக நீளமாக இருக்கும் அது.
காட்டு ருத்ராட்சம் நீளமா இருக்கு. 6 முகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல 3 முகம் இருக்கு.
6 முகம் 5 முகம் ஏதோ ஒரு முகம்.
அது நமக்கு அதெல்லாம் தெரியல அந்த அளவுக்கு.
இல்லை, 6 முகம் உள்ளதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஒரிஜினல்.
அது கிடைக்கிறது கஷ்டம்.
அந்த பையன் எந்த ஏரியாவில் இருக்கான் போய் பாருங்க.
இது வந்து சந்தன வேம்பு மரம்.
சத்தமே காணோம். மணி 11 10:45 ஆயிடுச்சு.
இது சந்தன வேம்பு இல்ல?
ம் ம்
ஏடா
சந்தன வேம்பு.
சந்தன வேம்பு, அது
சந்திரவேம்பு சந்திரவேம்பு.
பாரு.
சந்தன வேம்பு.
ஏய், மீன் வளர்க்குறத கேட்டீங்களா மஞ்சுகிட்ட?
இந்த
அதான் எங்கே போய் வாங்கிட்டு வந்து விடணும்.
அப்படியா?
நீங்க அவர்கிட்ட கேளுங்க.
இந்த அங்க ராஜகுமார்ல ஒரு இடத்துல இருக்கு, வாங்கிருவோம்.
பார்த்தாரா? அவரு டேமை பார்த்தாரா?
ஆ வாங்கலாம்.
அப்பா இந்த மரம் ஃபர்னிச்சர் பண்ணோம்னா
ஆ
மஞ்சு தான் மீன் பட்டி போக முடியும்.
1000 வருஷம்னால பர்மா தேக்கு மாதிரி. பவளக்கொடி, பவளக்கொடி செடி.
ஆமாம்.
இது வந்துட்டு உரம் கம்மிப்பா.
ஆ
நீங்க உரம் மட்டும் கொஞ்சம் கரெக்டான இதுல போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இதுக்கெல்லாம் நம்ம வந்து 23 23 0 23 போடுறது. இதுக்கெல்லாம் சாரி, இதுக்கெல்லாம் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
மாதிரி ஊத்து தோண்டி வச்சு தண்ணி குடிப்பீங்களா?
ஆஹா, எல்லாம் பாறை தான்.
இது இந்த இங்க தண்ணி இருக்கு.
அது பாறையிலேருந்து வழியிற தண்ணி. இந்த இங்கே இந்த பள்ளத்தில், இந்த பள்ளத்தில் இறங்கி அப்படியே உள்ளே இருக்கும்.
அப்புறம்
இல்லை, எல்லாமே பாறை, இதெல்லாம் பாறை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், குடிக்கிறதுக்கு இந்த மேலேருந்து அப்படியே மழை விழுதுல்ல, மழை தண்ணி தான் குடிக்கிறது டேரக்ட்.
அப்ப குடிக்க எங்க இருந்து வரும்? ஆமா, குடிக்கிற தண்ணி
இருக்குதே.
கடலை சட்னி சாப்பிட்றீங்களா?
நிலக்கடலை தானே?
நிலக்கடலை சட்னி.
ஆமா, நேத்து கூட வேர்க்கடலை சட்னி தான்.
இல்லைங்க, கிடைக்குதா? அப்ப கடையில் வாங்கிக்கிறது.
கடையில வாங்குறது இங்கிட்டு 100 கிராம் தான் 30 ரூபா 40 ரூபா.
சரி, அம்மா அடுத்த தடவை வரும்போது
நான் கீழே போகிறப்ப ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுவேன் பச்சை
வாங்க,
வாங்கிட்டு வாங்க.
கடலை வாங்கிட்டு வந்து.
பச்சைக்கடலை வாங்கணும் ஆசை. குக்கர்ல போட்டு அவிச்சு சாப்பிடணும்.
ஊற வச்சு
கிடைக்கல.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. செடி எப்படி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
காண மிளகா. ஆமா, குருவி கிளிகள் எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா?
ஆ. ஆமா ஆமா, அப்பப்ப சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போகும்.
சாப்பிட்டுட்டு அவங்க கொண்டு போய் அந்த இது போடுறப்ப வந்துரும்.
நம்ம விதைய போடுறப்ப அது முளைக்கும். இங்கே ஒன்று இருக்கு, இன்னொரு செடி அந்த போற பாதையில நல்லா பெருசா இருக்குது. இன்னொன்று டாய்லெட் பக்கத்துல குட்டியா இருக்குது, மேல ஒண்ணு குட்டியா இருக்குது.
வந்துரும். அம்மா இது வந்து இந்த களை எடுக்கும் போது தெரியாது, நாத்து இருந்தாலும் வெட்டி விட்டுருவாங்கல்ல, அதனால கூட போயிருக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க டேமு. செக்கு டேம் மாதிரி அவங்களே செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல. மீன் கொஞ்சம்லாம் வாங்கி விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அதெல்லாம் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப கிராண்டாக வச்சுருக்காங்க தோட்டத்தை. ரொம்ப பாதுகாப்பாக பராமரிப்பு பண்ணி ஒரு ஆர்வத்தில் அவங்க வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, இது ஏலத்தை பற்றியே தெரியாது, இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்து இதை ரசித்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனசு அவங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியதுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுடைய அந்த ஃபார்மரிங். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரி சரி. எப்படி நிறைஞ்சு இப்படி வந்தா நல்லா இருக்கு. கீழே குளிக்கிறதுக்கெல்லாம் மழை சூப்பரா இருக்கு. தாமரை செடி கொண்டு வந்து போடணும், அழகா இருக்கும். மீனும் வளர்க்கலாம். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தா கருப்பு கலர்ல இருக்கு தண்ணி, அதனால எனக்கு மண்டையெல்லாம் சுத்துது. இங்கிட்டுனா பரவாயில்ல, அதான் ஒன் சைடு இப்படி வந்துடணும்.
இதெல்லாம் பல வருடங்களான மரங்களுங்க. பல 100 வருடங்களுக்கு மேலாகவே இருக்கும். இது ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப பழமையான மரங்கள் தான் இருக்குது. சுற்றியும் ரொம்ப அமைதியாக ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு இடங்க. நீங்களே பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு வைப்பு கொடுக்கக்கூடிய இடங்கள்ங்க. மரத்திலேயே விதவிதமான செடிகள், பூ பூக்கக்கூடிய செடிகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பாருங்க. அதில் ஒரு வகை தான் இது. நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள செடிகளும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருந்து இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நம்ம தோட்டத்தெல்லாம் போய் ஒரு சுற்று சுற்றி விசிட்டிங் பண்ணி அப்படியே வந்துட்டோமுங்க வீட்டுக்கு. வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கூட பேசிகிட்டு இருந்துட்டு சரி கிளம்புறோம் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இது வந்து புங்க மரம் வச்சுருக்காங்க. ரொம்ப சிலு சிலுன்னு காற்று வருது. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், அம்மா நான் வர்றேன், ஊருக்கு வர்றப்ப கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இதில் 2 நாற்று வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சிடுறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோமுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வண்டி நிப்பாட்டி இருந்தது மேலே, அங்கே வந்து அப்படியே நடந்தே வந்துட்டோம். அப்பாவும் வந்தார். வந்து எங்களை கொண்டு வந்து மேலே வரைக்கும் விட்டுட்டு தாங்க போனார். அவங்க இப்போயும் ஊருக்கு கிளம்பிடு அப்படின்னாங்க. 2 மணிக்கெல்லாம் ஊர் பக்கம் போயிடுவோம்ப்பா அப்படின்னாங்க.
சூப்பரா இருக்குல்ல செடி. செடி மட்டுமா அழகா இருக்குன்னு பார்த்தா இங்க பாருங்க, இந்த பங்களாவே எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதெல்லாம் பழைய காலத்து பங்களாங்க, இப்படியெல்லாம் இப்ப இல்லை. இங்க கெஸ்ட்டு வந்து தங்குவாங்க, டூரிஸ்ட்டு மூணாறு சுற்றி பார்க்க வர்றாங்களா, அவங்கெல்லாம் வந்து இங்கே தங்குற இடம். பழைய காலத்து பங்களா. எனக்கு இந்த மாதிரி வீடு ரொம்ப பிடிக்கும். அவங்க இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன், இருந்தால் உள்ளே போய் பார்த்துருக்கலாம். இல்லை, ரொம்ப அழகான இடம். சுற்றி ஏலக்காடு. அந்த மலையில தான் நீலக்குறிஞ்சி பூத்துருந்துச்சு, குறிஞ்சி பூ. யாரும் இல்லை,
ഇല്ല, അവര് தோட்டத்தில் போய்க்கிறது.
தோட்டத்துக்கு போயிட்டாங்களா? சூப்பராக இருக்குது இந்த பூவெல்லாம்.
வந்ததுக்கு இங்க ரெண்டு போட்டோவாச்சும் எடுத்துட்டு போலாம் அப்படின்ட்டு. நிறைய சுத்தி ஆரஞ்சு மரம், கொய்யா மரம், செடிகள், ஏல செடி, cardamom பிளான்டேஷன் தாங்க ஃபுல்லா. மலை சுத்தியும் நடுவுல இந்த வீடு அமைதியா இருக்கு. கீழே தான் ரோடு, மெயின் ரோட்ல, அதாவது மூணாறு தேக்கடி ரோட்ல இருந்து அப்படியே உள்ள வந்தா இந்த பங்களா. தங்குறதுக்கு அலோவ் பண்றாங்க, கெஸ்ட்டுகளுக்கு கொடுக்குறாங்க. ஃபேமிலியா வந்துக்கலாம். கட்லு எல்லாமே இருக்கு, பெட்டு கம்பளி எல்லாமே கொடுப்பாங்க. சூப்பரா இருக்கு. அவங்க இருந்தா உள்ள எல்லாம் வந்துட்டு உங்களே காமிச்சிட்டு வந்துருக்கலாம். இல்ல அவங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க போல. ரேஞ்சு டவர் கம்மியா இருக்கும் அவங்க போற இடத்துல, அதனால கூப்பிட்டாலும் கிடைக்கல. ஒரு பழம் தானே பறிக்காம கீழே கிடக்கு. இது பேர் என்ன சொல்லுவாங்க? வெளுத்தொழிச்சாமையா?
അറിയില്ല, അതെല്ലാം തോന്നുന്നു. പുളിപ്പാ.
புளிப்பு புளிப்பு அந்த இனிப்பு எல்லாமே கலந்துருக்கு. இது பேர் என்னமோ ஒரு சொல்லுவாங்களே, ஐயோ இது பேர் என்னன்னு தெரியலையே. மச்சான் கொஞ்சம் பறிச்சுட்டு போலாமா?
சுற்றி காடு, ரொம்ப அடர்த்தியான காட்டு பகுதி, நடுவில் வந்து பங்களா. இதை வந்து உங்களை காமிச்சு கொடுத்தா உங்களுக்கு பிடிக்குமே, நல்லா இருக்குமே நினச்சி தாங்க வந்து எடுத்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இவங்க வந்துட்டு இல்லை, ரேஞ்ச் இல்லாத இடத்துக்கு வேலைக்கு உள்ளே போயிருக்காங்க போல். அதனால தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், கேட்கல. சரி வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு தாங்க சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் வந்திருந்தோம்ப்பா அப்படின்ட்டு. உடனே அவங்க சொன்னாங்க, சரி பரவாயில்ல, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் இருந்திருப்போம் இல்லையா அப்படின்னு. சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் வர்றோம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நீங்களும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்பட்டுமா? நம்புகிறேன்.
இதுக்கு பேரு நல்ல பேரு செருப்பழம். செருப்பழம் மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு பேர் நல்ல ஒரு பேருங்க, புளிப்பு இனிப்பெல்லாம். மச்சான் சொல்றாரு இது விஷக்காய், உனக்கு வவுத்தால போக போகுது, இதெல்லாம் பறிச்சு திங்காத வாந்தி வரப்போகுது அப்படின்னு. அவர் சாப்பிடவே இல்லை, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டுருக்கேன், அதனால எனக்கு தெரியுது அவர் சாப்பிடலையா, அதனால அவருக்கு வேணாம் அப்படிங்கிறாரு.
பூப்பாறை வந்து விட்டோம் மக்களே, பூப்பாறை. இனி நம்ம வந்துட்டு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு. இந்த டீ எஸ்டேட் தானே இது ஃபுல்லாகவே. இது வந்து இப்போ கவாத்து பண்ணி விட்டுருக்காங்க. கவாத்து பண்ணி விட்டு அப்படின்னா அந்த இப்போ வந்துட்டு இதெல்லாம் வெட்டி விட்டுருவாங்க. இது வந்து யூஸ் எடுக்க மாட்டாங்க. அடுத்து இதெல்லாமே மழை பெய்யறப்ப நல்லா துளிர் விட்டு வரும். அப்போ நல்லா பசுமையாக இருக்கும். இது பார்த்தீங்களா பசுமையாக இருக்கா? இங்கிட்டு வந்து பசுமையாக இருக்கு, இங்கிட்டு வந்து வெட்டி விட்டுருக்காங்க.
சூப்பரா இருக்கா? அழகா இருக்கு, கண்கொள்ளா காட்சி. எதுக்கு இதெல்லாம் இப்படி காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இப்படி அடிக்கடி பாக்குறேன், இதெல்லாம் ரசிக்கிறேன், எனக்கு பிடிக்குது. என்ன மாதிரி நிறைய உறவுகள் வந்து நேரடியா வந்து பார்க்க முடியாது. அப்ப வந்து நம்ம இப்படி காமிக்கிறப்ப நீங்களும் இதை பார்த்து ரசிச்சுக்கிருவீங்களா? எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனாலதான் இதெல்லாம் எடுத்து காமிக்கிறது. நம்ம பூப்பாறை வந்துட்டோம். வந்து பூப்பாறைக்கு வந்தோம். வந்தா என்னோட ஃப்ரெண்டு அங்க கடை திறக்கல. அவ எனக்கு ஃபோன் போட்டுட்டே இருந்திருக்கா. நான் வந்துட்டு நம்ம போன இடத்துல டவர் இல்லையா, அதனால கிடைக்கல. சரி இப்ப அவ வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா, வீட்டுல இருக்கேன்னு சொல்லி அங்க போய் பார்ப்போம்.
என்னங்க மகளே, இன்னைக்கு நம்ம வீடியோலாம் பார்த்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாய்.